திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் அந்தப்புரம் போகாதே அரிஞ்சயா, பகுதி 25. கூடலி, சற்று என்னுடன் வா, அருவி பக்கமாகச் சென்று அளவலாவலாம். கோவிந்தன் கூடலியை அழைத்தான். அவளுக்கு அவனுடன் செல்வதில் விருப்பமில்லை என்றாலும் அருவிக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் உஜ்வலாவிற்கு அவனால் தீங்கு எதுவும் நேர்ந்துவிடக்கூடாது என்பதற்காக அருவியை நோக்கிச் சென்றாள். தன் விருப்பத்திற்கு அவனை உடனே செவிசாய்த்து விட்டதைக் கண்டு குதூகலத்துடன் அவளை பின்தொடர்ந்தான் கோவிந்தன். அருவியை அடைந்ததும் அவனுக்கு பழைய நினைவுகள் அதிகமாயின. இந்த அருவியின் அருகேதான் அவன் விந்தலையை முதல் முதலாக சந்தித்திருந்தான். அது எவ்வளவு அழகாக இருந்தாள் அப்போது அவள். எப்பொழுதே அவளை தன் வசப்படுத்தி இருக்க வேண்டும். உஜ்வலாவும் விந்தலையும் மட்டுமே இவன் கையை விட்டு நழுவிய கனிகள். இந்த கூடலியும் அன்றலர்ந்த காட்டுப்பூவாகத்தான் இருக்கிறாள். நாளெல்லாம் நடந்ததால் தேகத்தில் ஏற்பட்ட களைப்பிற்கு இவளுடன் இருந்தால் மட்டுமே வலி நீங்கும் என்று அவன் நினைத்தான். குரலில் ஏக்கத்துடன் அவள் கைகளை பற்றினான் கோவிந்தன். சட்டென்று அவன் கைகளை தட்டிவிட்டாள். பதவி இழந்த மன்னன், தங்கும் இடமில்லாத அகதி, தங்களுக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் வரக்கூடாது, காட்டமாகவே கூறினாள் கூடலி. கோவிந்தன் அதிர்ந்தான். அரண்மனையும் அரியணையும் இல்லை என்றால் என்ன கூடலி? மன்மதனைப் போல் என் அழகு உனக்கு பெரிதாக தெரியவில்லையா? கோவிந்தன் கேட்டான். அழகா? கலகலவென்று சிரித்தாள் கூடலி. யாருக்கு வேண்டும் உங்கள் அழகு? எங்கள் இனத்தில் சந்தன் என்கின்ற படைத்தலைவன் இருக்கின்றான். காண்பதற்கு மிகவும் பயங்கரமாக இருப்பான். அவனுடைய குரல் இடி இடிப்பதைப் போல் அச்சுறுத்தும் வகையில் இருக்கும். ஒரு கண்ணில் அம்பு பாய்ந்து விட்டதால் அந்த கண் இருந்த இடத்தில் பள்ளமாக இருக்கும். கரடுமுரடாக காட்சி தருவான். காடையை கடித்து அதன் குருதியை உறிஞ்சி குடிப்பான். கட்டுமஸ்தான தேகத்தை கொண்டவன். அவனை பல பெண்கள் காதலிக்கின்றனர். ஆனால் அவனுக்கு காதலெல்லாம் பிடிக்காது என்பதால் நான் விலகியே இருக்கின்றேன். கூடலி சொல்ல கோவிந்தன் திகைத்தான். இவ்வளவு அலட்சியமாக அவனை எந்த பெண்ணும் இதுவரை பேசியதில்லை. இவனது அழகை ஒரு பொருட்டாகவே அவள் மதிக்கவில்லையே. கூடலி, இப்பொழுது வேண்டுமானால் நான் பதவியிலிருந்து விரட்டப்பட்டிருக்கலாம். ஆனால் விரைவில் நான் சோழ நாட்டின் உதவியோடு மீண்டும் குந்தள நாட்டின் மன்னனாகி விடுவேன். அப்பொழுது உன்னை எப்படியெல்லாம் கெஞ்சிக் கொண்டிருக்க மாட்டேன் என்று உறுமிய அவன் ஒரு அற்பப்புழுவை காண்பது போல கூடலியை நோக்கினாள். அவனை உங்கள் நாட்டை விட்டு விரட்டியவர்கள் யார்? அவள் கேட்டாள். என் சிற்றப்பன் மகன் அமோகவர்ஷனும் அவனுக்கு கீழே உள்ள புரட்சி படைகளும் தான், கோவிந்தன் சொன்னான். அப்படியா? அப்போ ஒன்று செய்யுங்கள். அந்த அமோகவர்ஷன் தலையை கொய்து கொண்டு வாருங்கள். உங்களை நான் மணந்து கொள்கிறேன். நான் சுத்த வீரனைத்தான் மணப்பேன், ஒரு அகதியை அல்ல, கூடலி கூறினாள். கோவிந்தனுக்கு கோபம் எல்லையை மீறியது. என்ன சொன்னாய்? அவளை பிடிப்பதற்காக தன் கைகளை நீட்டினான். கோவிந்தரே, குரல் கேட்டு திரும்பி நோக்கினான். வீரமாதேவிதான் இறுகிய முகத்துடன் அங்கு நின்று கொண்டிருந்தாள். உறங்க வாருங்கள், நாளை நாம் வெகு தொலைவு நடக்க வேண்டும். அரியணை இல்லை என்றால் சேடிப்பெண் கூட சல்லாபத்திற்கு வரமாட்டாள் என்றபடியே தங்கியிருந்த குகையை நோக்கி நடந்தாள் வீரமாதேவி. அவள் பின் பெட்டி பாம்பாக தொடர்ந்தான் கோவிந்தன். கூடலி மெலிதாக பொழிந்து கொண்டிருந்த அருவியை நோக்கி புன்னகைத்தாள். அருவி நீரின் பின்பாக இருந்த பிலவத்தில் பரவசத்துடன் அமர்ந்திருந்தாள் உஜ்வலா. தன் கணவன் அமோகவர்ஷனின் கொலைக்கு பழி தீர்த்து விட்டானே, அவனது சிற்றப்பன் மகன் சிறிய அமோகவர்ஷன் தன் கைகளை கூப்பி அவனை நன்றியுடன் நினைத்தாள் அவள். மணமகன் மாறினான். சோழ பட்டத்து இளவரசன் ராஜாதித்யன் இறந்து விட்டான். குந்தள அரியணையிலிருந்து விரட்டப்பட்ட கோவிந்தனுக்கு சோழர்கள் அடைக்கலம் தந்ததால் ஆத்திரமடைந்த மூன்றாம் கிருஷ்ணதேவன் அவன் நண்பன் கங்க நாட்டு போதுகுடன் சேர்ந்து படையெடுத்து வந்தான். அவர்களது படைகள் சோழ நாட்டின் வட எல்லையான தொண்டை நாட்டை தாக்கின. திருநாவலூரில் தங்கியிருந்த ராஜாதித்யன் தன் படைகளுடன் தக்கோலத்தில் கிருஷ்ணதேவனுடன் மோதினான். இரு பக்கங்களிலும் அநேகர் இறந்தனர். ஒரு கட்டத்தில் கிருஷ்ணதேவனை யானை மீது நின்று போர் புரிந்திருந்த ராஜாதித்யன் கடுமையாக தாக்கினான். கிருஷ்ணதேவனின் உயிரை காக்க பூதுகன் ராஜாதித்யன் மீது அம்பை எய்து அவன் உயிரை மாய்த்தான். இதனால் மனமுடைந்த சோழ நாட்டு படைகள் சிதறி ஓட கிருஷ்ணதேவன் வெற்றி பெற்றான். ராஜாதித்யனின் மரணச் செய்தி பராந்தகனை நிலைகுலைய வைத்துவிட்டது. அவனும் கோக்கிழா நடிகளும் ராஜாதித்யன் உடலை வைத்துக்கொண்டு தனிமையில் கதறி அழுது துடித்தனர். அவர்களை தேட்ட முயன்று பழுவேட்டரையரும் கொடும்பாளூராரும் தோல்விதான் உற்றனர். ராஜாதித்யனின் மரணம் சோழ நாட்டின் ஆணிவேரையே அசைத்து விட்டது. தொடர்ந்து போர்களில் வெற்றி வாரி குவித்த சோழ நாட்டு படைகள் கிருஷ்ணதேவனிடம் தோல்வி அடைந்ததை மானக்கேடாக நினைத்தனர். கண்டர தேவனை சோழ மன்னனாக்குவோம் என்கின்ற சபதங்கள் முன்னை காட்டிலும் அதிகமாக கேட்டன. மனம் உடைந்த பராந்தகன் கண்டராதித்யனை பட்டத்து இளவரசனாக அறிவித்தான். இந்த நிலையில் சாளுக்கிய மன்னன் பீமனிடமிருந்து தூதன் ஒருவன் ஓலை கொண்டு வந்தான். சோழ பராந்தகருக்கு பட்டத்து இளவரசராக திகழ்ந்த ராஜாதித்யன் போரில் மரணம் எய்திவிட்ட நிலையில் இனியும் அவனுடன் மணம் பேசப்பட்ட என் மகள் குந்தவை தங்கள் நாட்டில் இருப்பது சரியில்லை. உடனடியாக என் மகளை மீண்டும் சாளுக்கியத்திற்கே அனுப்ப வேண்டுகின்றேன். பீமன். சாளுக்கிய தூதர் கொண்டு வந்த ஓலையை படித்த பராந்தகன் குழப்பத்துடன் அதை பழுவேட்டரையரிடம் நீட்டினான். பழுவேட்டரையரே, இப்பொழுது என்ன செய்வது? துரதிருஷ்டவசமாக கிருஷ்ணதேவரிடம் தோல்வியடைந்து விட்டோம். இப்பொழுது சாளுக்கியம், வைதும்பம், ஏன் முனைப்பாடி ராமதேவனும் அவனுக்கு பின்பாக திரண்டு வருகின்றனர். சோழர்களின் பெருமை சந்தி சிரிக்கிறது. இந்த நிலையில் ராஜாதித்யனும் இறந்து போய்விட்டான். அவனுக்கு குந்தவையை மணமுடித்து சாளுக்கியத்தோடு நல்லுறவு கொள்வோம் என்று நினைத்திருந்த பொழுது அதுவும் நிராசையாகிவிட்டது. இப்பொழுது குந்தவையை என்ன செய்வது? அவளை மீண்டும் சாளுக்கியத்திற்கே அனுப்பிவிடலாமா? பழுவேட்டரையர் மன்னனை பரிதாபமாக நோக்கினார். மன்னா, குந்தவையை மீண்டும் சாளுக்கியம் அனுப்பிவிடுவதுதான் முறை.
நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் பராந்தகன் கூற மந்திர ஆலோசனையில் அமர்ந்திருந்த அமைச்சர் காளிங்கராயர் சட்டென்று எழுந்து நின்றார். மன்னா, நாம் குந்தவையை மீண்டும் சாளுக்கியம் அனுப்பினால் வீமனுக்கு கிருஷ்ணதேவனின் பக்கம் சேருவதற்கு அது தோதாக அமைந்துவிடும். மீண்டும் நாம் வடபுலத்தில் தலை தூக்குவது மிகவும் சிரமமாகிவிடும். கோவிந்தரை வேறு நாம் அரியணையில் இருந்து அமர்த்த நினைக்கின்றோம். சாளுக்கிய வீமனை நம் பக்கம் வைத்து கொண்டால்தான் கிருஷ்ணதேவனை அரியணையிலிருந்து விரட்டிவிட்டு மீண்டும் கோவிந்தனை மன்னனாக்க முடியும். எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. வீமன் மகள் குந்தவையை புதிய பட்டத்து இளவரசர் கண்டராதித்தத்திற்கு மணமுடிக்க வேண்டும். காளிங்கராயர் கூற கண்டராதித்தன் பதற்றத்துடன் எழுந்தான். என்ன அபத்தம் இது? அண்ணனுக்கு பேசப்பட்ட பெண்ணை தம்பி மணமுடிப்பதா? காளிங்கராயரே, இது குந்தள நாடு இல்லை, கோட்பாடுகளை பேணும் சோழ நாடு. நீங்கள் பேசுவது சரியில்லை. அவன் வெகுண்டான். இதில் என்ன தவறு? பேசி முடிக்கப்பட்டால் கணவன் மனைவி ஆகிவிட்டார்களா என்ன? சோழத்திற்கும் சாளுக்கியத்திற்கும் உறவு ஏற்பட வேண்டும் என்கின்ற ஆசையில் அரசியல் கொள்கைக்காக நிச்சயிக்கப்பட்ட திருமணம்தான் அது. கொள்கைதான் முக்கியமே தவிர மணமகனோ மணமகளோ அல்ல. இன்னும் சொல்லப்போனால் ராஜாதித்தன் குந்தவை மணக்க ஆர்வம் காட்டியதாக நான் அறியவில்லை காளிங்கராயர் கூறினார். முடியவே முடியாது. நான் செம்பியன் மாதேவியின் கணவனாக மட்டுமே திகழ விரும்புகின்றேன். சைவ திருநெறி செல்வியான அவளைத் தவிர என் மனதால் கூட வேறு ஒரு பெண்ணை நான் நினைக்க மாட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் தந்தையே. கோபத்துடன் அறையை விட்டு வெளியேறினான் அவன். காளிங்கராயர் சொல்வதில் பொருள் இருக்கிறது. ஆனால் கண்டராதித்யர் மறுத்துவிட்ட பிறகு நாம் என்ன செய்ய முடியும்? பழுவேட்டரையர் கூறினார். முடியும் பழுவூர் அரசே. காளிங்கராயரின் பார்வை அரிஞ்சயனின் மீது படர்ந்தது. மன்னா, தவறாக நினைக்க வேண்டாம். கண்டர் மறுத்து விட்டால் என்ன? நம் அரிஞ்சயன் விவாக பருவத்தை எய்து விட்டாரே. சாளுக்கியன் மகளை அவனுக்கு முடிப்போம். அவளும் அவனை விட இளையவள்தானே. காளிங்கராயர் கூற கொடும்பாளூரார் அவரது பேச்சை ரசிக்காமல் அருவருப்புடன் நோக்கினார். தன் தங்கை பூதி ஆதித்த பிராட்டியை அரிஞ்சயனுக்கு மணமுடிக்க வேண்டும் என்று நினைக்கும் போது கதையை மாற்றுகின்றாரே காளிங்கராயர். பராந்தகன் திகைப்புடன் அவரை பார்த்தான். இது எப்படி சாத்தியம்? ஏன் சாத்தியப்படாது? அரிஞ்சயனின் விருப்பம் மட்டும் கிடைத்துவிட்டால் போரும். சாளுக்கியன் மகளை அரிஞ்சயன் மணந்தால் வீமன் நம் பக்கம்தான் நிற்பான். கிருஷ்ணதேவனை விரட்டி மீண்டும் கோவிந்தனை குந்தள அரசனாக அரியணையில் அமர்த்துவதற்கு சாளுக்கிய வீமனின் உதவி அவசியம். மேலும் முனைப்பாடியை அடக்கவும் நமக்கு வீமன் உதவுவான். அப்படி அரிஞ்சயன் குந்தவையை மணக்க மறுத்தால் நாம் அவளை மீண்டும் சாளுக்கியம் அனுப்ப வேண்டி இருக்கும். இதனால் குந்தளம், வைதும்பம், சாளுக்கியம், முனைப்பாடி, வேமுலம் அனைத்தும் சேர்ந்து நமக்கு எதிராக வியூகம் அமைக்கும். தெற்கே பாண்டியர்களும் ஈழத்து மன்னனும் அணியமைத்திருக்க வடக்கே ஒரு பலமான வியூகத்தை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எனவேதான் சொல்கின்றேன், குந்தவையை மீண்டும் சாளுக்கியம் அனுப்புவது ராஜதந்திரம் அல்ல.
காளிங்கராயர் நிலையை பராந்தகனுக்கு விளக்கினார். என்ன சொல்கிறாய் அரிஞ்சயா? பராந்தகன் தன் மகனை நோக்கினான். என்ன இருந்தாலும் அண்ணனுக்கு பேசிய பெண்ணை அரிஞ்சயன் தயங்கினான். இதில் என்ன தவறு இருக்கிறது? ராஜாதித்யன் அமர இருந்த அரியணையில் இப்பொழுது கண்டராதித்தர் தானே அமர உள்ளான். அதுபோல அவனுக்கு பேசிய பெண்ணை நீ மணக்கின்றாய், அவ்வளவே காளிங்கராயர் கூறினார். அரிஞ்சயன் சற்று யோசித்துவிட்டு தந்தையை நோக்கினான். அரசே, நாட்டுக்கு நன்மை உண்டாகும் என்றால் நான் எதையும் செய்ய சித்தமாய் இருக்கிறேன் அரிஞ்சயன் கூறினான். அப்படியென்றால் குந்தவையை மணக்க சம்மதிக்கின்றாயா? பராந்தகன் கேட்டான். சம்மதிக்கிறேன் தந்தையே, அவள் இன்னும் எனக்கு சம்மதித்தாள் அரிஞ்சயன் கூறினான். பழுவேட்டரையர் சிரித்து கொண்டார். எந்த காலத்தில் நாம் பெண்களின் சம்மதத்தை கேட்டிருக்கின்றோம்? உடனேயே இந்த திருமணத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள். மன்னா, வீமனுக்கும் செய்தி அனுப்பிவிடுங்கள் என்றார். விவரம் தெரிந்து அரிஞ்சயனை காண வந்தான் கோவிந்தன். தகவல் அறிந்தேன். சாளுக்கியன் மகளை நீ மணக்கப் போகிறாயமே. வீமனுக்கும் எனக்கும் நட்பு கிடையாது. கல்யாண சாளுக்கியர்களுக்கும் வீமன் போர் நிகழ்ந்த போது நான் கல்யாண சாளுக்கியர்களை தானே ஆதரித்தேன். ஆனால் அந்த போரில் நாங்கள் தோல்வியடைந்தோம். அவன் மாவீரன் என்பதை நான் அறிவேன். நீயும் மாவீரன். எனவேதான் நீயும் அவனும் மாமன் மருகனாக திகழப் போகிறீர்கள். கோவிந்தன் சிரித்தான். அரிஞ்சயனும் அவனை பார்த்து புன்னகைத்தான். அரிஞ்சயா, நீ குந்தவையை பார்த்திருக்கின்றாயா? கோவிந்தன் கேட்டான். ஒரே ஒரு முறை பழையாறை கோவிலில் பார்த்திருக்கிறேன். நல்ல அழகிதான். ராஜாதித்யனுக்காக மனம் பேசவிட்டல் என்கின்ற ஒரு குறையை தவிர அரிஞ்சயன் கூறினான். நீ வேறு. என் அண்ணன் அமோகவர்ஷனின் மனைவி உஜ்வலாவையே நான் அடைய நினைத்தேன். கை நழுவி விஷக்கண்ணி ஆகிவிட்டாள் அவள். நீ தாராளமாக குந்தவையை மணந்து கொள்ளலாம். அவளை அழைத்து கொண்டு வந்து எனக்கும் வீரமாதேவிக்கும் அறிமுகப்படுத்துவாய் என்று நம்புகிறேன். கோவிந்தன் சொல்ல சொல்ல அரிஞ்சயன் புன் சிரிப்புடன் தலையை அசைத்தான். முகம் தெரிந்தது, மனம் புரிந்தது. நஞ்சன்குடு நங்கைகள் நீராடுவதற்காக நஞ்சன்புழை ஆற்றை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். சம்பா, பூமி, கூடலி, வஜ்ரா ஆகியோருடன் நடந்தாள் உஜ்வலா. அப்போதுதான் உதிர்த்திருந்த புதிய சூரியன் தன் கிரணங்களை நிலத்தில் செலுத்தி சுறுசுறுப்பினை பரவச் செய்து கொண்டிருந்தது. இரை தேடுவதற்காக பறவைகளும் தத்தம் கூடுகளை விட்டு கூவியபடியே வெளியே வந்து கொண்டிருந்த வேளை அது. ஆற்றில் தாங்கள் வழக்கமாக நீராடும் இடத்திற்கு வந்த பெண்கள் திகைத்து போய் நின்றனர். நதியின் கரையில் இருந்த மரத்தின் கீழ் ஒரு புரவி கட்டப்பட்டு இருந்தது. புரவியை கண்டதும் பெண்கள் நீராடப் போகும் எண்ணத்தை கைவிட்டுவிட்டு அருகில் இருந்த மிகப்பெரிய ஆலமரத்தின் பின்பாக பதுங்கிக் கொள்ள பூமி மட்டும் எச்சரிக்கையுடன் அடிமேல் அடி வைத்து ஆற்றுக்குள் எட்டி பார்த்தாள். ஒரு வாலிபன் ஆற்றில் நீந்தி கொண்டிருந்தான். அவன் முகம் புலப்படவில்லை என்றாலும் அவன் தேகத்தை காணும் பொழுது அவன் ஒரு போர் வீரனாக இருக்கக்கூடும் என்பது தெரிய வந்தது. ஆற்றின் கரையில் வைக்கப்பட்டிருந்த அவனது உடைகளும் உடைவாளும் அதை உறுதிப்படுத்தின. மீண்டும் தன் தோழிகள் பதுங்கியிருந்த மரத்தினை அடைந்தாள் பூமி.
யாரோ ஒரு போர் வீரன் நீராடுகின்றான். அவன் சென்ற பிறகு நாம் ஆற்றில் இறங்குவோம் என்று அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவர்களை நோட்டமிட்டு கொண்டிருந்த புரவி நீண்ட கனைப்பை எழுப்ப பெண்கள் பதறிப்போய் மரத்தின் பின் இன்னும் தங்களை நன்றாக ஒடுங்கச் செய்து கொண்டனர். மீண்டும் ஒரு முறை கனைத்தது அந்த புரவி. நீராடி முடித்த வாலிபன் கரையேறி தன் ஆடைகளை அணிந்த பின்பு தன் புரவியை நோக்கி நடந்தான். தனது குதிரையில் ஏறிவிட்டானா என்பதை பார்ப்பதற்காக பூமி தான் பதுங்கியிருந்த இடத்திலிருந்து எட்டி பார்த்தாள். அந்த மனிதன் தென்படவில்லை. அவனது குதிரை மட்டும் தன் வாலியை சுழற்றியபடி இப்படியும் அப்படியுமாக பதற்றத்துடன் அசைந்து கொண்டிருந்தது. அவன் எங்கே சென்றான்? தனக்குள் முணுமுணுத்தபடியே பூமி இன்னும் தன் தலையை வெளியே நீட்டி எட்டி பார்த்து தன் கண்களை சுழலவிட, இதோ இங்கே இருக்கின்றேன், அனைவரும் இப்படி வந்து நில்லுங்கள். தன் உறைவாளை நீட்டியபடியே அவன் மரத்தின் மறுபக்கமாக வந்து அவர்கள் முன் நின்றான். நஞ்சன்கூடு நங்கைகள் உடனே எந்தவித பதற்றமும் இன்றி அவன் சுட்டி காட்டிய இடத்தில் வந்து நிற்க உஜ்வலாவும் அவளுடன் சேர்ந்து கொண்டாள். அவளை கண்டதும் அந்த குதிரை வீரன் மலைத்து போனான். அரசியாரே, தாங்கள் இங்கேயே இருக்கிறீர்கள் என்று வாளை தன் உரையில் சொருகிவிட்டு அவள் முன்பாக வந்து மண்டியிட்டான். அவன் யார் என்பதை ஏற்கனவே அவள் யூகித்து விட்டிருந்தாள். சிறையிலிருந்து மீட்டவன், பத்ராம்பாவிடம் இவளது உடலில் இருந்த நஞ்சை நீக்கும்படி கட்டளையிட்டவன். நீங்கள்தானா என்றாள் உஜ்வலா. உஜ்வலா தேவி, தாங்கள் வேமூலம் போகவில்லையா? இங்கே என்ன செய்கிறீர்கள்? அந்த மனிதன் கேட்டான். தனது தலையை ஒரு பக்கமாக சாய்த்து அவனை கேள்வியுடன் நோக்கினாள் உஜ்வலா. நீங்கள்தானே பத்ராம்பாவிடம் என் உடலில் உள்ள நஞ்சை நீக்கும்படி கட்டளையிட்டீர்கள். சிகிச்சைக்காக நான் வந்துள்ளேன் உஜ்வலா கூற அந்த குதிரை வீரன் வாயடைத்து போனான். நீ அவருடன் பேசிக்கொண்டிரு, நாங்கள் நீராடப் போகிறோம் என்றபடி கூடலி முன் செல்ல மற்ற பெண்கள் அவளை தொடர்ந்தனர். அரசியாரே, இந்த வனத்தில் தாங்கள் ஏன் துன்பப்பட வேண்டும்? சிகிச்சை முடிந்ததும் நான் தங்களை வேமுலத்தில் விட்டுவிடுகின்றேன். அந்த குதிரை வீரனின் குரலில் பரிவும் கரிசனமும் மிகுந்திருந்தது. நண்பரே, நான் இப்போதைக்கு வேமூலம் வர இயலாது. எனக்கு ஒரு முக்கியமான பணி உள்ளது. அதை நிறைவேற்றிய பிறகே நான் வேமூலம் செல்ல உள்ளேன். உஜ்வலாவின் குரலில் உறுதியாக இருந்தது. அப்படியானால் தங்களை மானியகேதுவில் விட்டு விடுகிறேன். தங்களது சிறிய மாமன் கிருஷ்ணதேவனும் அவருடைய மகன் அமோகவர்ஷனும் தங்களை பத்திரமாக வைத்துக் கொள்வார்கள். உங்களது கொழுந்தன் சிறிய அமோகவர்ஷன் தங்களை ரட்சிக்க வேண்டும் என்றுதான் பரிதவிக்கின்றார். குதிரை வீரன் கூறினான். இல்லை நண்பரே, என் பணியை முடித்துவிட்டே மணிப்புரகத்தை விட்டு நீங்குவேன். உஜ்வலா மீண்டும் கூறினாள். அந்த பணி என்ன என்பதை நான் அறியலாமா? அவன் குரலில் வியப்பு. தனது கணவனை அநியாயமாக திருமணத்தன்றே இழந்தவளின் மனதில் வேறு என்ன இருக்கக்கூடும்? சதியால் என் கணவரின் உயிரை பறித்து என் வாழ்வை சின்ன பின்னமாக்கிய அந்த நயவஞ்சகனின் உயிரை பறிக்க வேண்டும் என்பதை தவிர வேறு என்ன? என்னை விஷக்கண்ணியாக மாற்றி என்னை துடிதுடிக்க வைத்த அவனும் அந்த சித்திரவதையை அனுபவிக்க வேண்டும்.
தீவிரத்துடன் உஜ்வலா சொன்னாள். கிருஷ்ணதேவரும் அதே எண்ணத்தில்தான் இருக்கிறார். தங்களது பணியை அவர் செய்து முடிப்பார். நீங்கள் மன அமைதியுடன் வேமூலம் செல்லுங்கள். குதிரை வீரன் குரலில் மீண்டும் வலியுறுத்தல். இல்லை, நான் அவன் துடிதுடித்துச் சாவதை என் கண்களால் காண வேண்டும். அது என்னால் மட்டுமே நிறைவேற வேண்டிய பணி. அது முடியும் வரையில் நான் இந்த அடவியில்தான் இருப்பேன். குதிரை வீரன் திடீரென்று தன் வாளினை உருவி உஜ்வலாவின் காலடியில் வைத்துவிட்டு அவள் முன் தலை குனிந்து நின்றான். அவள் திகைத்தாள். நண்பரே, என்ன இது? அரசியாரே, நான் உங்கள் நண்பன் இல்லை. உங்களை விஷக்கண்ணியாக மாற்றுவதற்கு கோவினுக்கு உதவிக்கு இருந்தவன். உங்களது வேதனைகளுக்கு நானும் ஒரு காரணம்தான். நானும் கோவிந்தனைப் போல் தங்களுக்கு கெடுதி செய்தவன்தான். என் வாளினால் என்னை சித்திரவதை செய்து விடுங்கள். உங்களுக்கு மன அமைதி கிடைக்கட்டும். அந்த மர்ம மனிதன் இவ்வாறு கூறியதும் அவன் யார் என்பதை புரிந்து கொண்டாள் உஜ்வலா. நீங்கள் என் நண்பர்தான். கெடுதிதான் செய்தீர்கள், இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் எப்பொழுது அதற்காக வருந்தி என்னை சுற்றி வந்து என்னை பாதுகாக்க நினைக்கின்றீரோ அப்போதே நீர் எனக்கு நண்பனாகிவிட்டீர். என்னை சிறையிலிருந்து மீட்டீர்கள். உடல் நலத்தில் அக்கறை செலுத்துகிறீர்கள். இனியும் உங்களுக்கு அந்த முகமூடி தேவையில்லை. ஏனென்றால் நான் உங்களை இனம் கண்டுபிடித்தேன். ரஜத் கேசியாரே, உங்களை நான் கண்டுகொண்டேன். உஜ்வலா சொல்ல ரஜத் கேசி புன்சிரிப்புடன் முகமூடியை நீக்கினான். என் கணிப்பு சரிதான், சிரிப்புடன் கூறிய உஜ்வலா அவனை கேள்வியுடன் பார்த்தாள். என் மீது தங்களுக்கு எதற்கு இவ்வளவு அக்கறை? உங்கள் நண்பரின் எதிரி நான். அவன் என்னை ஒழித்து கட்ட தேடி வருகின்றான். எனக்கு உதவும் தங்களை துரோகியாக உங்கள் நண்பன் நினைக்க மாட்டானா? உஜ்வலா கேட்டாள். நான் இதுவரை என் நண்பனை விட்டு கொடுத்ததே இல்லை. அவன் செய்து வந்த அக்கிரமங்களை எல்லாம் நான் கண்டுகொள்ளாமல் அவனுக்காகத்தான் பரிந்து பேசினேன். முதல் முறையாக அவன் ஒரு செயலை செய்ய போது அதை தடுக்க எவ்வளவோ முயன்றேன். ஆனால் முடியவில்லை. என் மனம் பதறி துடித்தது. அன்று முதல்தான் இனி கோவிந்தனின் நடவடிக்கைகளுக்கு ஆதரவு தருவதில்லை என்று தீர்மானித்து விட்டேன். தெரியும் ரஜத் கேசியாரே, கோவிந்தனுடன் என்னை காண வேமூலம் வந்தீரே, அன்றுதானே உங்களுக்கு இந்த மனமாற்றம் நிகழ்ந்தது? அவள் கேட்க உறைந்து போனான் ரஜத் கேசி. அரசியாரே, உஜ்வலா சிரித்தாள். என்னை பார்த்து நீங்கள் பிரமித்து நின்றதையும் உங்களது பார்வையையும் வைத்து நான் புரிந்து கொண்டேன், அவள் கூறினாள். ரஜத் கேசி சிறிது நேரம் தலையை குனிந்தபடியே மௌனம் சாதித்தான். பிறகு அவன் அவளை நோக்கிய போது முதல் முறையாக அவளிடம் கண்ட அதே உணர்ச்சியை அவனது கண்கள் பிரதிபலித்தன. உஜ்வலா, உன்னை முதல் முதலாக சந்தித்த அன்றே என் உள்ளத்தை உன்னிடம் பறிகொடுத்து விட்டேன். கல் பாறையான என் இதயத்தில் நீதான் வசந்தத்தை உண்டாக்கினாய் என்றான் ரஜத். ரஜத் கேசி, உங்கள் மனதில் தோன்றியிருப்பது என் மீது காதலா, இல்லை அனுதாபமா, அல்லது இவை இரண்டுமே இன்றி குற்ற உணர்வில் பிராயச்சித்தம் செய்டும் என்னமா?
உஜ்வலா நேரடியாகவே கேட்டுவிட்டாள். இவை எதுவுமே இல்லை. இவையெல்லாம் கால ஓட்டத்தில் மாறக்கூடிய எண்ணங்கள். எனக்கு தங்களிடம் தோன்றியிருப்பது ஒரு பிரமிப்பு. உயர்ந்த ரத்தினக்கல்லை கண்டதும் அதை உரிமையாக்கி பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும் என்கின்ற துடிப்பு அவ்வளவே. ரஜத் கூற உஜ்வலா அவனை தன் கீழ்கண்களால் நோக்கினாள். என் உடலில் தங்கியிருக்கும் நஞ்சை நீக்குவது துர்லபம் என்று கூறிவிட்டாள் பத்ராம்பா. நான் காலமெல்லாம் விஷக்கன்னியாகவே இருந்தாக வேண்டும் என்கின்ற கட்டாயத்தில் இருக்கின்றேன். என் மீது நீங்கள் வைக்கும் ஆசை நிராசரையாகவே இறுதி வரை திகழும். பரவாயில்லையா? உஜ்வலா கேட்டாள். உஜ்வலா, கோவிந்தனின் நண்பன் என்பதால் என்னை பற்றி தவறாக எடை போட்டுவிட்டாய் என்று கருதுகின்றேன். கோவிந்தனின் நெருங்கிய நண்பனான நான் இது நாள் வரை கட்டை பிரம்மச்சாரி. கோவிந்தனது புலன்கள் வேட்டை நாய்கள் என்றால் என்னுடைய புலன்கள் கூண்டு கிளிகள். இது நாள் வரை அவற்றை என் கூண்டிற்குள் தான் வைத்திருக்கின்றேன். நீ கவலைப்படாதே. உனது மேனி எனக்கு தேவையில்லை. உன் இதயத்தைத்தான் நான் நாடுகின்றேன். நான் பிரம்மச்சாரியாகவும் நீ விஷக்கன்னிகையாகவுமே தொடர்ந்து இருப்போம். ஆனால் ஒன்றாக ஒருவருக்கொருவர் துணையாக வாழ்வோம். என்ன சொல்கிறாய்? ரஜத் கேசி முதல் முறையாக ஒரு பெண்ணிடம் அவளது இதயத்தை நாடி இறைஞ்சிக் கொண்டிருந்தான். அவனை அதிசயத்துடன் நோக்கியவள் இரண்டடிகள் முன்வைத்து அவனிடம் வந்தாள். ரஜத், இதுதான் தெய்வ சித்தமாக இருந்தால் என்னால் என்ன கூற முடியும்? இப்பொழுது நாம் கூண்டுக்குள் இருக்கிறோம். இவ்வளவு காலம் பொறுத்து இருந்தீர்கள், இனியும் பொறுத்திருங்கள். நிச்சயம் காலம் மாறப்போகின்றது. அதற்குள் சூசகங்கள் தோன்றிவிட்டன. உங்கள் எண்ணம் ஈடேறும். தங்களை சோதிக்கவே நான் நிரந்தர விஷக்கன்னிகை என்று பொய் கூறினேன். பத்ராம்பா எனக்கு சிகிச்சை அளிக்க துவங்கி 2 பௌர்ணமிகள் கழிந்துவிட்டது. இன்னும் 4 பௌர்ணமிகளில் என் உடலில் இருக்கும் நஞ்சு அறவே நீங்கிவிடும். அதன் பிறகு நாம் ஒன்று சேர்வோம் என்றாள் உஜ்வலா. ரஜத்கேசி பேரானந்தத்துடன் அவளை நோக்கினான். இத்தனை நாட்களாக அவன் கண்களில் வைத்திருந்த அத்தனை கடுமையும் கோபமும் மாயமாய் மறைய அந்த கண்களில் குளிர்ச்சி ததும்பிக் கொண்டிருந்ததைக் கண்டாள் உஜ்வலா. உனக்காக நான் எதையும் செய்வேன் உஜ்வலா, ரஜத் கேசி கூற அவனை புன்னகையுடன் பார்த்தாள் அவள். எனக்கு நீராடப் போக வேண்டும். அதற்கு முன் ஒரு விஷயம். நீங்கள் நிச்சயமாக ஒன்றை எனக்காக செய்ய வேண்டும். அதையும் விரைந்து செய்ய வேண்டும். உங்களுக்குத்தான் விந்தளையை தெரியுமே. அவள் என் நெருங்கிய தோழி. தற்போது அவளுக்கு ஒரு பெரும் பிரச்சனை. அதை உங்களால் தான் தீர்த்து வைக்க முடியும். அவள் கூற அவன் அவளை தொடர்ந்து நோக்கினான். சொல் உஜ்வலா, உடனடியாக செய்து முடிக்கின்றேன். அவனது செவிகளில் எட்டுவதற்காக கீழே கிடந்த பாறை ஒன்றின் மீது ஏறி நின்று கிசுகிசுக்க அவள் விழுந்துவிடப் போகிறாள் என்கின்ற உணர்வில் தன்னை மறந்து அவள் இடையைச் சுற்றி தன் கரத்தை அரணாக அமைத்தான் ரஜத். உஜ்வலா நீராடச் சென்றதும் புரவியின் மீது ஏறி மான்யகேதுவை நோக்கிச் சென்றான். இவ்வளவு நாட்களாக வாழ்க்கையில் பிடிப்பு எதுவுமின்றி பயணித்துக் கொண்டிருந்தவன் இப்பொழுது தனக்கென்று ஒருத்தி இருப்பதை எண்ணி குதூகலத்துடன் சென்றான்.